வணக்கம் taxpayers. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது GST போர்ட்டல்ல இருந்து வந்திருக்கிற ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான அவசரமான அறிவிப்பு பத்தின ஒரு விளக்கம். வாங்க, உங்க பிசினஸோட பாதுகாப்புக்காக இந்த சில நிமிஷங்களை கவனமா கேட்போம். சரி, நேரடியா விஷயத்துக்கு வந்துடலாம். உங்க GST Registration உண்மையிலேயே ஆபத்துல இருக்கா? இந்த கேள்விக்கு உங்க பதில் இல்லேன்னு இருந்தா இந்த விளக்கம் முடியும் போது உங்க எண்ணம் மாற வாய்ப்பு இருக்கு. ஆமாங்க, ஒரு சின்ன கவனக்குறைவு உங்க GST பதிவையே சஸ்பெண்ட் பண்ண வச்சிடலாம். இந்த முழு எச்சரிக்கைக்கும் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அது விதி பத்து ஏ தான். இது ஒண்ணும் புதுசு இல்ல. ஆனா GST போர்ட்டல்ல கூடிய சீக்கிரம் வரப்போற ஒரு புது அப்டேட்னால இந்த விதிய புரிஞ்சுக்கிறதும் அதை ஃபாலோ பண்றதும் இப்போ முன்னாடி இருந்ததை விட ரொம்ப ரொம்ப முக்கியமாயிடுச்சு. அப்போ இந்த விதி டென் ஏனா என்ன? ரொம்ப சிம்பிளா சொன்னோம்னா, ஜிஎஸ்டில ரெஜிஸ்டர் பண்ண எல்லா டாக்ஸ் பேயர்ஸும் அவங்களோட பேங்க் அக்கவுண்ட் விவரங்களை ஒரு குறிப்பிட்ட டைம்குள்ள GST போர்ட்டல்ல கண்டிப்பா கொடுத்தாகணும். இது ஒரு ஆப்ஷன் கிடையாது, இது ஒரு கட்டாயமான விதி. சரி, இந்த ரூல் யாருக்கெல்லாம் பொருந்தும், நீங்க என்ன செய்யணும், எப்போ செய்யணும், வாங்க பார்க்கலாம். TDS, TDS அப்புறம் suo-moto registration தவிர மத்த எல்லா GST taxpayers-க்கும் இது பொருந்தும். நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், உங்க bank account details update பண்ணணும். இப்போ எப்போ பண்ணணும்? இதுதான் இங்க ரொம்ப முக்கியமான பாயிண்ட். உங்களுக்கு GST Registration கிடைச்ச முப்பது நாளைக்குள்ள, இல்லனா நீங்க உங்க GSTR one file பண்றதுக்கு முன்னாடி, இது ரெண்டுல எது முதல்ல வருதோ அதுக்குள்ள நீங்க இதை பண்ணி முடிக்கணும். ஓகே, ரூல் என்னன்னு பார்த்துட்டோம். ஒருவேளை இத ஃபாலோ பண்ணலன்னா என்ன ஆகும், அதனால வர்ற சீரியஸான விளைவுகள் என்னென்னு இப்ப பார்க்கலாம். இந்த ஸ்லைட பாருங்க. ரெண்டு வழிகள் உங்க முன்னாடி இருக்கு. ஒரு பக்கம், நீங்க இந்த விஷயத்துல எந்த நடவடிக்கையும் எடுக்கலன்னா உங்க GST Registration தற்காலிகமா சஸ்பெண்ட் ஆகலாம். யோசிச்சு பாருங்க, இது உங்க பிசினஸையே நிறுத்திடும். இன்னொரு பக்கம், நீங்க உடனே ஆக்ட் பண்ணீங்கன்னா உங்க பிசினஸ் எந்த தடையும் இல்லாம ஸ்மூதா போகும், நீங்களும் சட்டப்படி சரியா இருப்பீங்க. So a choice is yours. விளைவுகள் கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி இருந்தாலும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இதுக்கான தீர்வு ரொம்ப ரொம்ப சிம்பிள். உங்க பேங்க் டீடைல்ஸை எப்படி போர்ட்டல்ல ஆட் பண்றதுன்னு இப்ப ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். பாருங்க, இது ரொம்ப ஈஸி. முதல்ல GST போர்ட்டல்ல லாகின் பண்ணிக்கோங்க. அப்புறம் Services மெனுவுக்கு போய் அதுல Registration ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. அதுக்குள்ள Amendment of Registration Non-Core Fields ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்க. அங்க போய் உங்க bank account details update பண்ணிட்டு கடைசியா அந்த திருத்தத்தை சப்மிட் பண்ணிடுங்க. அவ்வளவுதாங்க. பாத்தீங்களா, ஒரு அஞ்சு நிமிஷம் வேலைதான் இது. சோ நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். GST போர்ட்டல்ல இந்த ரூல் சம்பந்தமான அப்டேட்ஸ் ரொம்ப சீக்கிரமா வரப்போகுது. அதனால நீங்க இன்னும் உங்க பேங்க் டீடைல்ஸ கொடுக்கலன்னா தயவு செஞ்சு உடனே இந்த வேலையை முடிங்க. இந்த ஒரு கேள்வியோட நான் முடிச்சுக்கிறேன். இது வெறும் ஒரு ஃபார்மாலிட்டி கிடையாதுங்க. இது உங்க பிசினஸோட பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம். நீங்க உங்க பிசினஸோட பாதுகாப்பை உறுதி செஞ்சுட்டீங்களா? யோசிக்காதீங்க, உடனே செயல்படுங்க.